வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முப்பத்தி ஆறு சைஸ் ரெடி அளவு கொண்ட ஒரு ப்ளவுஸ், நார்மல் பிளவுஸ் வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா ஹைநெக் ப்ளவுஸாக மாற்றி நாங்கள் வந்து வெட்ட போகிறோம். இந்த ஹைநெக் ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா பின் கழுத்து ஹைநெக்காகவும் அதற்கு கீழே ஒரு இன்ச்சுக்கு கீழே ட்ராப்ஸ் மாதிரியும் வந்து டிசைன் வந்து வரப்போகுது. ஸோ அது எப்படி ஒரு நார்மல் ப்ளவுஸை வச்சு ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது ஷோல்டரோட அளவு. அது எப்படி ஷோல்டரோட அளவு கெஸ் பண்ணுறது அப்படிங்கிறத முழுமையாக விளக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ஸோ நான் ஒரு நார்மல் ப்ளவுஸை வச்சு எப்படி ஒரு ஹைநெக் ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ப்ளவுஸ். இது ஒரு நார்மல் ப்ளவுஸ். ஏற்கனவே இதில் நான் வந்து அளவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறனால நேரத்தோட மதிப்பு காரணமாக வந்து நான் ஏற்கனவே வந்து அளவு எடுத்துட்டேன். முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவு ரெடி அளவு. இதில் என்ன தான் வந்து இந்த ஹை நெக்கில் வந்து கீழே வந்து ட்ராப்ஸ் வச்சாலும் நம்ம வந்து எந்த அளவுக்கு ட்ராப்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதற்காகத்தான் இந்த ப்ளவுஸோட கழுத்தோட உயரம் எவ்வளோ இருக்கோ அதே உயரத்தை வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட உயரம் மேலே ஷோல்டரில் வந்து பிடிமானத்துக்கு உண்டான அளவு, ஓகேங்களா? இப்போது யூஸ்வலாக இவங்களுக்கு வந்து நார்மலாக வந்து ஷோல்டர் அளவு அஞ்சரை அல்லது அஞ்சே முக்கால் நம்ம வந்து வச்சு வெட்டியிருப்போம். அதே மாதிரி ஹை நெக்குக்கு வச்சு வெட்ட முடியாது. முழு ஷோல்டர் அளவு வந்து நம்ம வந்து வைக்கணும். ஓகே, அது எப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த கால்குலேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ முப்பத்தி ஆறுனா அதில் நாலில் ஒரு பாகம் ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு நம்ம உள் பக்கமாக, அதாவது அவுட் சைடும் இன்சைடும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறோம். ப்ளவுஸோட உயரம் பதினாலு இன்ச்சு. இதை இப்போ வந்து மார்ஜின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அமைப்பையும் நம்ம வந்து மார்ஜின் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக கழுத்தோட உயரம் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு நமக்கு. பட் இந்த கழுத்து உயரத்தை மட்டும் வச்சு இந்த ப்ளவுஸை வச்சு நம்ம ஷோல்டர் இவங்களுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அது எப்படிங்கிறத இப்போ பாருங்கள், நான் சொல்லி காட்டுறேன். அதே போல் நான் உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன்.
இப்போ இந்த ப்ளவுஸோட முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் இப்போ ரெடியாக இருக்கக்கூடிய ஷோல்டர் அளவை நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ப்ளவுஸோட அமைப்பை வச்சுக்கணும். கழுத்தோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஓகே, கரெக்டாக மேலே வந்து வச்சோம்னா எட்டு இன்ச்சு வரைக்கும் வரும். ஓகேங்களா? ரைட்டாக இப்போ வந்து எட்டு இன்ச்சு வந்து வருது. கழுத்தோட அமைப்பு எட்டு இன்ச்சு. இப்போ இந்த ஷோல்ட்ரு பிடிமானத்தோடு சேர்த்து எவ்வளோ வருதுங்கிறத பார்க்கணும். பாருங்கள், இது வந்து கரெக்டாக எந்த அளவு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆறு இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாக வருது. ஓகேங்களா? இப்போது இப்போ வந்து ஆறு இன்ச்சுன்னே வச்சுக்கோங்க. இப்போது எட்டு ப்ளஸ் ஆறு, எட்டாயிரம் கூட்டினா பதினாலு. ஸோ இவங்களுக்கு பதினாலு இன்ச்சு ஷோல்ட்ரு வந்து இருக்கும், எக்ஸாக்ட்லியே இருக்கும். இப்படி தான் வந்து நம்ம ஷோல்டரோட அளவு வந்து கணிக்க முடியும். ஸோ இந்த பதினாலில் ரெண்டில் ஒரு பாகம் ஏழு இன்ச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த ஏழு இன்ச்சு இப்போ நான் ஷோல்டர் அளவாக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? பட் இந்த ப்ளவுஸ் நான் தச்சு கொடுத்து ப்ளவுஸ் சூப்பராக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். இதுக்கு கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏழரை இன்ச்சுக்கு மேலே வந்து வைக்கணும். ஏன்னா இது ஹை நெக்கு தானே, பின் கழுத்தோட உயரம் வெறும் மூணு இன்ச்சு தான் வரும். அதனால் கழுத்தோட அகலத்தை வந்து ஏழரைலேருந்து எட்டு இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து தாராளமாக வைக்கலாம். இப்போது கழுத்து நம்ம ப்ளவுஸை ஆல்ரெடி வந்து ஏற்கனவே கீழே மார்ஜின் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு வந்து ட்ராப்ஸ் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ட்ராப்ஸுங்கிறது இப்படி ஹை நெக்குக்கு முதல்ல வரைஞ்சிக்கலாம். இந்த ஹை நெக்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு அரை இன்ச்சு அல்லது ஒரு இன்ச்சிலேருந்து நம்ம ட்ராப்ஸ் வந்து வச்சுக்கலாம். எப்படி எந்த மாதிரி ட்ராப்ஸ் வருது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி தான் ட்ராப்ஸ் வந்து இந்த ப்ளவுஸில் நான் வந்து வச்சு தைக்க போகிறேன். இப்போ நார்மல் ப்ளவுஸை வச்சு நம்ம ஷோல்டர் அளவு எடுத்தாச்சு, கழுத்தளவு எடுத்தாச்சு, எல்லாமே எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு ஆம்களோட அளவு வந்து நம்ம ஷோல்டர் அளவு அதிகப்படுத்தும் போது ஆம்களோட அளவு நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் உள்ள மாதிரியே வைக்க முடியாது, நம்ம கொஞ்சம் இறக்கி தான் வச்சாகணும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளவுஸு அளவில் இருக்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், கை வெட்டிட்டு அதற்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆம்களோட அளவாக வந்து தேவைக்கு ஏற்ப நம்ம கூட்டி குறைச்சி வந்து வெட்டுவோம். ஸோ அதனால் வந்து அந்த முறையே வந்து இதுக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தானே நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணுவீங்க, அதனால தான்.
இப்போ வந்து எங்கே நான் வந்து இப்போ மார்ஜின் வந்து பண்ணியிருக்கணும், இந்த மார்ஜினில் அப்படியே வந்து நம்ம ப்ளவுஸை ஃபாலோ பண்ணி வந்து வெட்டிக்கலாம். இப்போ வந்து பேக்கில் வந்து டாட்டோட அமைப்பு, பின்னாடி அந்த ட்ராப்ஸ் வருது இல்லையா, அந்த ட்ராப்ஸ்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு கீழே வர்ற மாதிரி இந்த பேக்கில் வரக்கூடிய அந்த டாட்டோட அமைப்பு வந்து நான் வச்சுருக்கேன். ஓகே, இந்த மாதிரி ஷோல்டரோட அளவு நம்ம அதிகமாக வைக்கும்போது ஆம்கோல் அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ப்ளவுஸில் உள்ளதை விட கீழே இறக்கி தான் ஆகணும். அது எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான், எந்த அளவாக இருந்தாலும் சரி தான், தேவைக்கேற்ப நம்ம கீழே இறக்கி தான் ஆகணும். அப்போ தான் கையோட ஆம்கோல் ரவுண்டு வந்து இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் ரவுண்டும் ரெண்டும் ஒரே அளவில் வந்து செட் ஆகும். இப்போ நான் இதை வெட்டியிருக்கேன். பட் கை வெட்டின பிறகு இது சரியாக வரலாம் அல்லது கம்மியாக கூட இருக்கலாம், தெரியாது. செக் பண்ணி பார்க்கலாம் கை வெட்டிட்டு. இப்போ அடுத்து வந்து இந்த ப்ளவுஸோட பட்டியோட அமைப்பை நம்ம வந்து வெட்டிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா பட்டி நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால அந்த ப்ளவுஸில் எந்த அமைப்பு இருக்கோ அதே அளவுக்கே நம்ம வந்து வெட்டிக்கிட்டால் போதும், அதிகமாக தேவையில்லை. எப்போவுமே மார்பு சுற்றளவு எந்த அளவு இருக்கோ அதோட அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்து தான் வந்து வெட்டுவோம். இந்த பட்டி வந்து இதோட இந்த ப்ளவுஸோட முன்பாக வெட்டிட்டு அதற்கப்புறமா வந்து நம்ம வந்து வெட்ட போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கையோட உயரம் கம்மியாக இருக்குது. நம்ம இதே ப்ளவுஸை வச்சு கையோட நீளத்தையும் கூட்ட போகிறோம். அதே நேரத்தில் இதுக்கு வந்து பஃப்பும் பஃப் கையும் வைக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு வந்து செயல்முறையில் வரைஞ்சி வெட்டி காட்டுறேன் பாருங்கள். முதல்ல நார்மலாக இந்த ப்ளவுஸில் வந்து ஆம்கோல் அளவு, கை சுற்றளவு எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லி செக் பண்ணி அதற்கேற்றாற் போல் வந்து நம்ம மடிப்பு போட்டுக்கணும். எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் முதல்ல அதை தான் செய்யணும். தேவைப்படும் பட்சத்தில் கீழே வந்து ஒரு பக்கம் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து கையோட மார்ஜின் நம்ம வச்சுக்கலாம். வழக்கம் போல் முக்கால் இன்ச்சு வைப்போம் இல்லையா, அதே அளவு தான். இப்போ கை நீளம் இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட உயரமும் சேர்த்து வச்சு அதே நேரத்தில் பஃப் ஸ்லீவும் வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம்.
தனியாக வந்து கை நீளத்துக்கு வந்து ஒயர் எடுத்திருக்கேன். கை நீளம் வந்து எட்டு இன்ச்சு, அதே எட்டு இன்ச்சு நம்ம இங்கேயே வச்சுக்கலாம். ஸோ ஆம்கோல் ரவுண்டுக்கு மூணே கால் இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ எட்டு இன்ச்சு எந்த இடத்துல நம்ம வந்து கையோட அளவு வரைஞ்சிருக்கோமோ அதில் வந்து அந்த இடத்துல வந்து ஆம்கோல் ரவுண்ட் ஷேப் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து ஆம்கோலோட நேர் அளவு கையை மடித்து போட்டு எடுக்கக்கூடிய அந்த நேர் அளவு ப்ளவுஸ்லேருந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போது கையோட உயரம் எங்கே இருக்கோ அதே இடத்துலேருந்து நம்ம ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அளவு வந்து நம்ம கெஸ் பண்ணி வைக்கும்போது மிஞ்சி மிஞ்சி போனால் தேவைப்படும் பட்சத்தில் கொஞ்சம் கையோட அமைப்பு கொஞ்சம் லூஸோ அல்லது வந்து டைட்டோ வர்றதுக்கு வாய்ப்பு வந்துகள் இருக்குது. அது தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமான முறையில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நினைப்பீங்க, என்னப்பா சின்ன அளவை வச்சு இப்படி பஃப் கை வெட்டுறீங்க, நீள கை வெட்டுறீங்க, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி வந்து தோணும் போது அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நான் வந்து சொல்கிறேன். ஓகே, கையோட அமைப்பை நான் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். கையோட உயரம்தான் கூட்டியிருக்கிறதே தவிர மற்றபடி இந்த ப்ளவுஸில் என்ன ஆம்கோல் அளவு இருக்கோ அதையே தான் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரெண்டு இன்ச்சு அகலம், ரெண்டு இன்ச்சு உயரம். இது வந்து பஃபுக்கு வந்து நம்ம வைக்கக்கூடிய அளவு, நார்மலாக யூஸ்வலாக வைக்கக்கூடியது. இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பஃப் வந்து ரொம்ப தூக்கியும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது, நார்மல் மீடியம் சைஸாக வந்து இருக்க போகுது. இப்போ இந்த கையோட அமைப்பை முழுமையாக வெட்டிட்டு ஸோ இதில் வந்து இந்த ஆம்கோலோட ரவுண்டு வந்து சரியாக இருக்கான்னு சொல்லி பார்க்க போகிறோம். தேவைப்படும் பட்சத்தில் ப்ளவுஸோட பேக் தட்டில் நம்ம திரும்பவும் ஆம்கோல் சைஸை வந்து கரெக்ஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ பஃப் கை வந்து வெட்டியாச்சு. இப்போ கையோட ஆம்கோல் அளவும் இந்த அளவும் சரியாக இருக்கான்னு பார்க்கலாம்.
லேசாக இழுத்து தான் அளக்கணும். பாருங்கள், கரெக்டாக பரிமாணத்துக்கு அளவு வந்து சரியாக இருக்குது. ஸோ நம்ம வச்சது கரெக்டாக தான் வந்து வச்சுருக்கோம், கரெக்டாக தான் வெட்டியிருக்கோம். ஓகேங்களா? நார்மலாக அதாவது ப்ளவுஸில் எந்த அளவு ஆம்கோல் அளவு இருந்ததோ அதை விட அரைஞ்சி அதிகமாக கீழே இறக்கி வந்து வெட்டியிருக்கோம். அப்படி வெட்டின பட்சத்தில் இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கையோட அமைப்புக்கு அது வந்து கச்சிதமாக வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? காரணம் என்னென்னா நம்ம வந்து நார்மல் உள்ள ப்ளவுஸை நம்ம ஹைநெக்காக மாற்றிருக்கோம். ஓகேங்களா? அதுதான் முக்கியமான காரணம், வேறு எந்த காரணமும் கிடையாது. இப்போது இந்த அளவை பேஸ் பண்ணி நம்ம வந்து முன்பாக வந்து வெட்டிக்க போகிறோம். ஸோ முன்பாக வெட்டுறதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் வந்து இதில் வருமாங்கிறது தெரியல. கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாற்றம் வரத்தான் செய்யும். அது என்னென்னு நீங்களே வந்து பாருங்கள். முதல்ல இந்த ப்ளவுஸுக்கு கிராஸ் வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கணும். எப்போவுமே கை வெட்டினதுக்கு கீழே தான் இந்த கிராஸ் வந்து நான் யூஸ் பண்ணுவேன், யூஸ்வலாக போடுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க, பட் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது இதுதான். ஓகே, இப்போது இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மார்ஜின் பண்ணியாச்சு. இது எதுக்காக இந்த நாலு பக்கமும் இந்த மார்ஜின் வந்து போடுறோம், அப்படியே நீங்கள் வைக்க முடியாதா வெட்ட முடியாதா அப்படின்னா, நிறைய நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த மாதிரி மார்ஜின் ஃபுல்லாக போடாமல் நம்ம பண்ணும்போது உத்தேசமாக செய்யும்போது அது நிறைய நேரங்களில் வந்து அது நம்ம மைனஸ் பாயிண்டாகவே அமைஞ்சிருக்கு. அதனால் என்ன தான் வந்து நம்ம இத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது அப்படிங்கிறனாலும் அது ஒரு பொருட்டே அல்ல. நமக்கு எந்த ஒரு ப்ளவுஸ் பண்ணாலும் அது கரெக்டாக வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லீகலாக என்ன செய்யணுமோ டைம் எடுத்து அதை செஞ்சு தான் ஆகணும். இப்போ வந்து யூஸ்வலாக சைடில் பாருங்கள் வைக்கக்கூடிய அளவு மாற்றம் வரத்தான் செய்யும். ஏற்கனவே அந்த இடத்துல அந்த அளவு வந்து இருக்குது. இப்போ பாருங்கள், ஆம்கோல் அளவு இறக்கி வந்து நம்ம வெட்டியிருக்கோம். அதனால் ஆம்கோல் கிட்ட அளவு இருக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும் இறக்கமாக இருக்கும். மற்றபடி கீழேருந்து நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியோட அளவுலேருந்து அளவு வந்து சரியாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். கழுத்தோட ரெண்டு கழுத்தோட அளவும் ஒன்று போல் இருக்கான்னு பார்க்குறேன், ரெண்டுமே ஒன்று போல் தான் இருக்குது.
இப்போது இது வந்து நார்மல் ப்ளவுஸு. இப்போ வந்து நம்ம வெட்டக்கூடியது ஹை நெக் ப்ளவுஸு. இதில் வந்து கழுத்தோட உயரத்தை கணிக்கணும். கண்டிப்பாக கழுத்தோட அகலம் வந்து மாறும், ஏன்னா ஹை நெக் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால். பட் அந்த ப்ளவுஸோட உயரம் வந்து மாறக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி இது ஒரிஜினல், இது வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? இது எந்த அளவு இருக்குங்கிறது தெரியல, அளந்து பார்த்துட்டு மார்ஜின் வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஷேப் வர மாதிரி வச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் முழுமையான மார்ஜின் அளவு ப்ளவுஸில் உள்ளதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இது ஒரு ஒரிஜினல் அளவு எவ்வளோ இருக்குங்கிறதையே நம்ம பார்க்க முடியும். ஸோ பட்டியிலேருந்து முக்கால் இன்ச்சு கீழே, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு, இதுதான் வந்து முன் உயரத்தோட அளவு. யூஸ்வலாக எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் அப்படி தான் நம்ம வந்து வைப்போம். பாருங்கள், இப்போ வந்து பதிமூன்றரை இன்ச்சு வருது. ஓகேங்களா? அப்படி பார்த்தா இந்த ப்ளவுஸில் வந்து பதிமூணு இன்ச்சு இருக்கணும். எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, எக்ஸாக்ட்லி பதிமூணு இருக்குது. நம்ம வந்து கிராஸ்னால் எந்த அளவு வந்து ப்ளவுஸில் இருக்கோ அதோட சேர்த்து வைப்போம், அரை இன்ச்சு சேர்த்து வைப்போம். அந்த அளவு நம்ம இப்போ வச்சது கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம இந்த டாட்டோட அளவு பாயிண்ட்டு கரெக்டாக பிடிச்சி பார்க்குறோம். மூணே முக்கால் இன்ச்சு வருது. ஓகே, அதே மூணே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். மேலேயும் மூணே முக்கால் இன்ச்சு அளவு. ஓகேங்களா? இப்போது பேசிக்காக நம்ம ஒரு முன்பாகத்துக்கு என்ன வரையணுமோ அதை நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ வந்து மிடில் உள்ள அளவு பதிமூன்றரை வச்சுட்டோம். இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நார்மல் ப்ளவுஸ் வச்சு ஹை நெக் ப்ளவுஸுக்கு என்னென்ன விஷயங்கள் மாற்றம் செஞ்சோம் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். கவனமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி இல்லாட்டாலும் இது எப்போயாவது ஒரு தடவை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இதில் டாட்டோட அளவு வந்து நம்ம மென்ஷன் பண்ணணும் கண்டிப்பாக. இழுக்கக்கூடாது, இழுக்காமல் பத்திரமா வைக்கணும். Correction, original and middle dot and armhole dot. இந்த அளவு எல்லாமே இந்த அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இருக்கோ அதே அளவு தான் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஓகே, மற்றபடி அளவு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
இந்த கால் இன்ச்சு எதுக்குன்னா, என்ன தான் வந்து ஹை நெக் போடுறோம் அப்படின்னாலும் இதில் முன்கழுத்தோட அகலம் நார்மல் ப்ளவுஸில் இருந்ததை விட அது வந்து இது கொஞ்சம் சேர்ந்து தானே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதில் வந்து கழுத்து லூஸ் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால தான் அந்த கால் இன்ச்சு கரெக்ஷன் பண்ணுறேன். அப்படிங்கும்போது கிராஸ் இருக்கும்போது கொக்கி இழுத்து மாட்டும்போது அவங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் அண்டு கழுத்து லூஸ் இதெல்லாம் வந்து வர வரக்கு வாய்ப்பில்லை. ஸோ இப்போ வரைக்குமே தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு பதிவாக இருக்கும் இன்றைக்கி நான் போட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ பதிவு நல்ல பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு ப்ளவுஸ் கொடுத்தா நார்மல் ப்ளவுஸ் தான் தைப்போம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹை நெக் ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா ஹை நெக் ப்ளவுஸ் தைப்போம். இது வந்து இது முன்கழுத்தோட ஷேப்புக்காண்டி வரைகிறேன். இந்த மாதிரியான முன்கழுத்தோட ஷேப்பு வந்து வரப்போகுது. அப்படிங்கும்போது அந்த ஹைநெக்குக்கு ஏற்றாற் போல் வந்து அளவு ப்ளவுஸில் இருந்தது அப்படியே வச்சுருவோம். அப்படி இல்லாட்டி தனியாக வந்து டேப் மூலியமாக அளவு எடுத்து வைப்போம். ஆனால் இவங்க யார் எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. ப்ளவுஸ் மட்டும் கொடுத்து விட்டாங்க. நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துட்டு ஹைநெக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி ஷோல்டர் அளவு கெஸ் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இது ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும், ரொம்பவே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஷோல்டர் அளவு அந்த டிஃப்ரெண்ட் பண்ணதை தவிர்த்து ஆம்கோல் அளவு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டையும் தவிர்த்து வேறு எந்த மாற்றமும் நம்ம செய்யலை. தொடர்ந்து இப்போ வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருக்கிற உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு புதுமையான விஷயத்தை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயமா இருக்காது, ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ என்னுடைய இந்த கற்பித்தல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிக்கூடிய கூடிய இந்த விஷயம் ஸோ நிறைய பேர்த்துக்கு இது ரீச் ஆகணும், போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு தான் இந்த பதிவு நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து ஸோ நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி விஷயத்தை விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னா கீழே அதை பற்றி ஜஸ்ட் ஒரு எஸ்னோ இல்லை ஏதோ ஒரு எனக்கு ஒரு அடுத்த ஒரு உத்வேகம், ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி வந்து ஒரு மெசேஜை வந்து போட்டு விடுங்க. ஓகே, இப்போ வந்து பட்டியோட அளவு கரெக்டாக வந்து வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நார்மலான ப்ளவுஸை வச்சு ஒரு முப்பத்தி ஆறு சைஸ் கொண்ட ஒரு ப்ளவுஸ் ஹை நெக்காக எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பட்டியோட உயரம் மூணு இன்ச்சு வருது. அதே போல் மூணு இன்ச்சு கீழே மடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு அளவு ஸ்பேஸ். மூணு இன்ச்சு வரனால முன் பக்கமும் மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து மார்ஜின் போட்டோம்னா இந்த ப்ளவுஸுக்கு நம்ம முதல்ல போட்டிருக்கோம் பார்த்தீங்களா கோடு, அதுதான் பட்டியோட அமைப்பு. அவ்வளோதான் வரும். ஓகேங்களா? ஸோ அனைத்து விதமான விஷயங்களும் என்னென்ன மாறுதல் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இது வரைக்கும் நான் வந்து சொல்லிட்டேன். இந்த வீடியோவை வந்து பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா தெரியாதவங்க நிறைய பேர் இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். ஓகேங்களா? எப்போவுமே வந்து ஒரு புதுமையான விஷயத்தை கொடுக்கும்போது அது எல்லாத்துக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். ஸோ மறக்காமல் வந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வெட்டி முடித்த பிறகு எப்படி இருக்குன்னா பாருங்கள், உங்களுக்கு அதையும் வந்து வச்சு காட்டிடுறேன். யூஸ்வலாக இருக்கக்கூடிய ப்ளவுஸோட அமைப்பு எப்படி இருக்கும், அதே போல் ஒரு ஹை நெக்கோட ப்ளவுஸோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் பார்த்துனாவும் தெரிஞ்சுப்பீங்க இல்லையா? இப்படி தான் இந்த ப்ளவுஸோட அமைப்பு வந்து இருக்கும்.